வணக்கம் மக்களே. வருகிற 2024 இந்திய பாராளுமன்ற தேர்தலில் நான் வடசென்னை பகுதியில் சுயேட்சை வேட்பாளராக நிற்கிறேன். உங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு உங்கள் பகுதியில் உள்ள ஒரு நபர் எம்பியாக வர வேண்டும். உங்கள் பகுதியில், அதாவது வடசென்னை பகுதியில் பல பிரச்சனைகள் உள்ளன. அனைத்து ஏரியாக்களிலும் பிரச்சனைகள் உள்ளன. குடிநீர் வசதி கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது, கல்வி வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது, போக்குவரத்து வசதி கிடையாது. அவ்வப்போது மின்சாரமும் போயிட்டு போயிட்டு வரும். நம்ம வடசென்னை ஏரியாவில் இவ்வாறாக பலதரப்பட்ட பிரச்சனைகளை மக்களாகிய நாம் தினந்தோறும் எதிர்கொண்டு வருகிறோம். இவ்வாறான பலதரப்பட்ட பிரச்சனைகளை களைவதற்கு, சுமூகமாக வாழ்வதற்கு, மேலும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், வேலைவாய்ப்பு வசதி கிடையாது. வேலைவாய்ப்பு வசதியும் நம் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆகையால் உங்கள் பகுதியில் உள்ள ஒரு வேட்பாளர் எம்பியாக வர வேண்டும். அதாவது வடசென்னை பகுதியில் உள்ள ஒரு வேட்பாளர் எம்பியாக வர வேண்டும். நான் நம்ம வடசென்னையில்தான் பல ஆண்டு காலமாக வசித்து வருகிறேன். ஆகையால் மூர்த்தி வே ஆகிய நான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் வடசென்னையில் சுயேட்சை வேட்பாளராக டார்ச்லைட் சின்னத்தில் வரிசை எண் 28இல் போட்டியிடுகிறேன். ஆகையால் தாங்கள் வடசென்னை மக்களாகிய அனைவரும் வடசென்னை பாராளுமன்ற தேர்தலில் மூர்த்தி வே டார்ச்லைட் சின்னத்தில் எனக்கு வாக்களித்து வெற்றியை கொடுத்து வடசென்னை எம்பியாக தேர்வு செய்தீர்கள் என்றால், நான் நம் வடசென்னையை ஒரு வளமிக்க நகரமாக, ஒரு மாபெரும் நகரமாக உருவாக்குவேன், உயர்த்துவேன். அதற்காக என்னுடைய முழு முயற்சியையும் முழு உழைப்பையும் கொடுப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். ஆகையால் வடசென்னை மக்களாகிய அனைவரும் டார்ச்லைட் சின்னத்தில் வாக்களித்து எனக்கு மாபெரும் வெற்றியை தருமாறு பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.